Players line in. Players line in.
Player line up, player line up. இந்த போட்டியை நமது மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரி வீரர்கள் சந்திரகுமார் சார் அவர்கள் துவங்கி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டியை நமது களக்காடு காவல்துறை அதிகாரி அவர்கள் சந்திரகுமார் சார் அவர்கள் துவங்கி வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொன்று தொட்டு வருந்தும் தோப்பூர் மண்ணிலே நமது இளம் சிங்கங்கள் அருமையாக ஆடுவதற்காக தயார் நிலையில் உள்ளனர். உங்களுக்காக எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இரண்டு அணி இரண்டு அணி வீரர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ நமது நமக்கு அனுமதியும் பாதுகாப்பும் வழங்கி தந்த மரியாதைக்குரிய களக்காடு காவல்துறை அதிகாரியான சந்திரகுமார் சார் அவர்களுக்கு எங்களது நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாத அளவிற்கு இந்த விளையாட்டு இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டு அணியினரும் பல ஊரில் களம் கண்டவர்கள், பல வெற்றினை சுவைத்தவர்கள். அதனால் இந்த ஆட்டம் மிகச் சிறப்பாகவே அமையும். Main seven get in. Main seven get in.
இந்த போட்டியை துவங்கி வைத்த என்ன கெஸ்ட் கிடையாது.
அணியின் மைந்தர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். கெஸ்ட் இருந்தா அனுமதிக்கப்பட மாட்டார்கள்.
இதோ நமது சிங்க குட்டி ராஜேஷ் தம்பி உட்காருங்க, பின்னாடி அப்படி உட்காருங்க. லைன் நம்பர் பரத் தம்பி நீ மட்டும் உள்ள தள்ளிக்கோ. சதீஷ் சரி, லைன் நம்பர் சதீஷ் நீ ஏதாவது உட்காருங்க தம்பி, அப்படி உட்காருங்க, பின்னாடி நிக்கோங்க.
தோப்பூர் கோட்டைக்குள் கோசல்ராம் நகர் அணி வீரர் வெற்றி புள்ளியினை எடுத்துச் செல்வாரா பார்ப்போம்.
இதோ அருமையான முறையில் ஐம்பத்தி ஐந்து மிக சிறப்பான ஆட்டத்தை இதோ தோப்பூர் அணிக்காக மதன் மதன் அவர்கள் ஆக்ரோஷமான முறையில் விளையாடி கொண்டிருக்கிறார்.
தம்பி அப்படி கீழே உட்காருப்பா. ஐயா கொஞ்சம் கீழே உட்காரு.
வெற்றி புள்ளிகளை பெற்று தருவாரா? காத்திருந்து பார்ப்போம்.
ரைட் ஃபார் கோசல்ராம் நகர் அணியின் வீரர்கள்.
கோசல்ராம் நகர் அணிக்காக இதோ சிறப்பான முறையில் ஒன் பாயிண்ட் கோசல்ராம் நகர்.
Kosal Ramnagar. Third raid for Thoppur.
இந்த போட்டியில் வெற்றி புள்ளிகளை எடுத்தாக வேண்டும், இல்லதை கொடுத்தாக வேண்டும். அருமையான முறையில் மடக்கி பிடிக்கப்பட்டார். கோசல்ராம் நகருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
For Kosalram Nagar jersey number seven. பொறுமை கடலிலும் பெரிது.
நமது அணிக்காக கிருவின் வெற்றி புள்ளிகளை பெற்றுக் கொடுப்பாரா? காத்திருந்து பார்ப்போம். Wow, wonderful bonus.
உண்மையான முயற்சி, ஒரு போனஸுக்கான முயற்சி அங்கே இருந்தது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை, போனஸ் இல்லை.
அடுத்த ஆட்டம்
அடுத்த ஆட்டமானது களக்காடு சிதம்பரபுரம் புதுவை ஃப்ரெண்ட்ஸ் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
raid for jersey number seven Kirvin Kishore. Kirvin அண்ணன் கிஷோர் நேர்த்தியான ஆட்டக்காரர், வெற்றி புள்ளிகளை பெற்று தருவாரா தோப்பூர் அணியினருக்கு?
Time out for Kosal Nagar.
Third raid for Kosal Nagar.
இதோ Kosal Ramnagar
வாழ்வா சாவா போராட்டம்.
வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும். அருமையான defense. Wow, wonderful defense Rajesh.
Super defence.
Third raid. அவர் வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும்.
வெற்றி புள்ளிக்கான முயற்சி. அருமையான defence. One bonus, one point, each one point.
Each one point, each one point.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, யாரும் ஆர்கியூ பண்ண வேண்டாம்.
கோசல்ராம் அணிக்காக jersey number fifty five.
Kosal Ramnagar நான்கு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய தோப்பூர் அணி இரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. அருமையான டேக் பாயிண்ட்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
ஏழு ஏழு.
சூப்பர், அருமையான பிடி.
இரு அணிகளும்
டைம் அவுட் ஃபார் தோப்பூர் அணியினர்.
இரு அணிகாரர்களும் சமமான வெற்றி புள்ளியை பெற்றுள்ளன.
நேர்த்தியான ஆட்டம்.
இரண்டு அணி வீரர்களும் சம வெற்றி புள்ளி. Half time side Change.
side change.
Thoppur அணி நான்கு வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடிய கோசல்ராம் நகர் நான்கு வெற்றி புள்ளி பெற்றுள்ளன. இரு அணிகளும் சம வெற்றி சம பலத்துடன் உள்ளது.
என்ன உட்காருங்க, என்ன அவுட் ஆன பிளேயர் அப்படி கீழே உட்கார வைங்க. அருண்குமார்
அருமையான டிஃபென்ஸ்.
அருமையான பிடி.
ஒரு வெற்றி புள்ளி.
தோப்பூர் அணி வீரர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி.
சிறுத்தை குட்டி.
அருமை.
இதோ நமது அணிக்காக நம்பிக்கை நட்சத்திரம் மதன்.
நம்பிக்கை நட்சத்திரம் மதன்.
இதோ அருமையான முறையில் சூப்பர் ரைடு. வெற்றி புள்ளிகளை எடுத்து செல்வாரா?
Super super defence.
அழகான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளி கோசல் Ramnagar.
Raider
அடுத்த போட்டியாக சிதம்பரபுரம் களக்காடு புதுவை பிரான்ஸ் தங்களது அணியினை ஆடுகளத்திற்கு முன்பாக கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தோப்பூர் அணி வீரர்கள் ஐந்து வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய கோசல்ராம் நகர் அணி வீரர்கள் ஐந்து வெற்றி புள்ளி பெற்றுள்ளன. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பெற்றுள்ளன.
கிழக்கு பகுதி பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. அதனால் கபடி கலா ரசிக பெருமக்கள், நண்பர்கள் நண்பர்கள் யாரும் கிழக்கு பகுதியில் நிற்க வேண்டாம். தயவு செய்து கொஞ்சம் மாறி வந்துருங்க. கிழக்கு பகுதி பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். சிதம்பரபுரம் களக்காடு மற்றும் புதுவை பிரான்ஸ் உடனடி ஆடுகளத்துக்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தோப்பூர் அணி வீரர்கள் ஐந்து வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய கோசல்ராம் நகர் அணி வீரர்கள் ஐந்து வெற்றி புள்ளி பெற்றுள்ளன. இரு அணிகளும் சமமான
தேர்ட் ரைட். இதில் வெற்றி புள்ளிகளை எடுத்தாக வேண்டும். இது சூப்பர் ரைடு. அருமையான பிடி. ராஜேஷ் ராஜேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிங்க குட்டிடா. கடைசி மூன்று நிமிட ஆட்டம் மட்டுமே. இரு அணிகளும் தலா ஆறு வெற்றி பெற்று சமநிலை உள்ளன.
Bonus Kosalramnagar. இதோ நமது அணிக்காக பிரசாத் மிக அருமையான முறையில் விளையாடி கொண்டிருக்கிறார். வெற்றி புள்ளிகளை பெற்று செல்வாரா? கடைசி இரண்டு நிமிடம் ஆட்டம் மட்டுமே உள்ளது.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள் மட்டும்.
உடனடியாக சிதம்பரபுரம் விசஸ் புதுவை பிரெண்ட்ஸ் உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Third right. இதில் வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும், இல்லது வெற்றி புள்ளியை கொடுத்தாக வேண்டும். அருமையான வெற்றி புள்ளி மதன்.
தோப்பூர் அணி வீரர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடிய கோசல்ராம் நகர் அணி வீரர்கள் ஏழு வெற்றி புள்ளி, இரு அணியும் சம வெற்றி புள்ளி உள்ளன. கடைசி ஒரு நிமிட ஆட்டம் மட்டுமே.
இதோ கோசல்ராம் நகர் கோட்டைக்குள் தோப்பூர் அணி வீரர் கடுகு சிரித்தாலும் காரம் குறையாத அளவிற்கு சூப்பர் பிடி. தேர்ட் ரைட். வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும், இல்லது கொடுத்தாக வேண்டும்.
தோப்பூர் அணி வீரர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடிய கோசல்
அருமையான புள்ளி.
எட்டு வெற்றி புள்ளிகள்.
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுல்ல.
மீண்டும் கருசிறுத்தை.
இதோ மதன். இதோ அருமையான முயற்சி கோசல்ராம் நகர்.
தோப்பூர் அணி வீரர்கள் எட்டு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய கோசல்ராம் அணி வீரர்கள் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்று வெற்றி பெற்றுள்ளனர்.
கோசல்ராம் அணி வீரர்.